மட்டக்களப்பு மெஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்திலே காத்தான்குடி போலீசாரினால் தொடுக்கப்பட்ட காத்தான்குடி நகரசபை உறுப்பினர் ஒருவர் உட்பட்ட மூன்று சந்தேக நபர்களுக்கான வழக்கிலே, அதாவது காத்தான்குடியில் உள்ள கான் மூடியினை, அதாவது யூசிக்கு சொந்தமானது என்று சொல்லப்படுகின்ற கான் மூடியினை இன்னொரு இடத்துக்கு, அதாவது பொதுமக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய குழி ஒன்று இருந்த இடத்தினை அதை மாற்றி அதை மூடியதற்காக போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இன்றைய தினம் அவர்கள் கைது செய்யப்பட்டு கௌரவ மெஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்பட்டிருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே நானும் சிரேஷ்ட சட்டத்தரணி ரகீப் சார் மற்றும் சிரேஷ்ட சட்டத்தரணி ரிஸ்வி மற்றும் சட்டத்தரணி நௌசர், சட்டத்தரணி ரம்சியா உட்பட நாங்கள் ஐந்து சட்டத்தரணிகள் இந்த வழக்கிலே ஆஜராகி அவர்களுக்கான பிணை விண்ணப்பத்தினை முன்வைத்த போது கௌரவ நீதிமன்றமானது எங்களுடைய பிணை விண்ணப்பத்தினை ஏற்றுக்கொண்டு அவர்களை பிணையிலே, அதாவது இரண்டு லட்சம் ரூபாய் ஆட்பிணையிலே, ஒவ்வொருத்தருக்கும் இரண்டு லட்சம் ரூபாய் ஆட்பிணையிலே அவர்களை விடுவித்திருக்கிறது. மக்களினால் ஏற்கனவே கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. அந்த பிரதேசத்திலே உள்ள மக்க பொதுமக்களுக்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடிய, உடைந்த நிலையில் காணப்படக்கூடிய, கான்மூடி அற்ற ஆபத்தான நிலையிலே இருக்கக்கூடிய கான்களை சீர் செய்து தருமாறு ஒரு நகரசபை உறுப்பினர் என்ற அடிப்படையிலே அவருக்கு மக்களினால் கோரிக்கை கடிதங்கள் வழங்கப்பட்டிருந்தன. அந்த கோரிக்கை கடிதத்தின் அடிப்படையிலே அவர் தான் ஒரு நகரசபை உறுப்பினர் என்ற எண்ணப்பாட்டிலே அவர் அந்த நகரசபைக்கு சொந்தமானது என்று சொல்லப்படுகின்ற அந்த கான்மூடியை எடுத்து ஏற்கனவே காணப்பட்ட ஒரு குழியினை, ஆபத்தான முறையில் காணப்பட்ட ஒரு குழியினை மூடியிருக்கிறார்.